எப்படிக்கா இருக்க?
நல்லா இருக்கேன்டா. போ, நான் கொண்டு போய் கொட்டிட்டு வரேன்.
ம் வாடா, எப்படிடா இருக்க? என்னடா ரோட்ல உட்காந்து பொம்மை விற்கிற வேலை தான் பார்க்குறியாமே, அம்மா சொன்னாங்க. ஆமாண்டா, என்ன பண்ணுறது, அந்த வேலை தான் செஞ்சிட்டு இருக்கேன். என்னெல்லாம் நீ அப்போ ரொம்ப கலாய்ப்பில்ல? சரி பார்த்துக்கிறேன், இப்போ உள்ளே போகிறேன்.
தம்பி, உனக்கு பிடிச்ச மட்டன் சூப் செஞ்சு வச்சிருக்கேன், வா குடிக்க.
அக்கா, உனக்காக நான் ஐஃபோன் வாங்கி வச்சுருந்தேன். ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ளே ஃபோனை காணும்க்கா. உன்னை என்ன தம்பியை தவிர இங்கே யாருமே இல்லையே, யாருக்கா எடுத்திருப்பா?
போன் நீ தானே எடுத்த? சொல்றா. இன்னும் உன் திட்டு புத்தி உன்னை விட்டு போகவே இல்லடா. உன்னை நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்குடா.
நான் எடுக்கலக்கா, எப்பயோ எதையோ திருடிட்டேன், அதனால எப்ப எதை காணுனாலும் என்னதான் சொல்லுவியா? அங்க நல்லா பாடுறா. ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்களே, சொல்லிடலாமா?
அரைஞ்சிருவேன். எனக்கு தெரியும் நீ தான் எடுத்திருப்பேன்னு. குடுறா போன குடுறா. எங்கடா வச்சிருக்க? மறைச்சது வச்சிருக்கேன் என்ன? குடுறா போன குடுறா.
நான் எடுக்கலக்கா.
பொய் சொல்லாதன்னு சொல்லிட்டேன். போன குடுறா.
அக்கா நான் எடுக்கலக்கா. டேய் அங்க நல்லா தேடி பாடுறா. அக்கா, தம்பி காலை வச்சு ஃபோனை கீழே தள்ளியிருக்கான் போலக்கா. நான் இப்பதான் பார்த்தேன். பாவம்க்கா, திட்டாத விட்டுரு. என்னடா தம்பி? இந்தாக்கா.
தேங்க்யூடா.
பரவாயில்ல, டைம் ஆகல, அஞ்சு மணிக்கு தானே வர சொன்னான். ஒன்றரை மணி நேரம் இருக்குது. ஃபோனு வேறு ஆஃபில் இருக்குதா? செக். ம் சார்ஜ் வேறு சரியாக வேறு போடலையா, ஆஃபில் வேறு இருக்கா, அவனுக்கு வேறு கால் பண்ணோம். சரி பார்த்துக்கலாம். சரி அம்மா வரமா.
மா இவனை பாருமா, வால் கிளாக்ல டைம் மாத்தி வச்சிருக்கான், போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், சார்ஜ் போட்டாலும் ஏறாத மாதிரி பண்ணி வச்சிருக்காமா. இவனால எனக்கு அஞ்சு லட்ச ரூபா லாஸ் லேட்டா போனதுனால. என் மேல உனக்கு என்னடா அவ்வளவு கோவம்? பழசெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா? ஏன்டா தம்பி இப்படி பேசுற? நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான்டா. நீ தான் பண்ணிருப்ப, எனக்கு நல்லா தெரியும்.
டேய், அவன்லாம் பண்ணிருக்க மாட்டான்டா.
அவனை பத்தி தெரியாதுமா. வந்தவனே போனை காணோன்றான். அக்கா என்ன சொல்றா, நீ தான் எடுத்திருப்ப அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்றான் நீ தான் கால்ல தள்ளி விட்டுருப்ப அப்படின்னு சொல்றான். நீ நேத்து பண்ணதை தானடா நான் சொன்னேன், தப்பா ஒன்றும் சொல்லலையே. பாருமா இவன் எப்படி பேசுறான்னு. நான் வந்ததே இவனுக்கு பிடிக்கல போல. நான் நாளைக்கே ஊருக்கு கிளம்பிடுறேம்மா.
நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடா. ஏன்டா சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லே இருக்க? அவன் இப்பதான்டா ஊர்ல இருந்து வந்திருக்கான். காசு போனா போதுடா, போடா வேலையை பாருடா, போடா.
என்னடா நம்ம அக்கா ஊர்ல இருந்து வந்துருக்கிறது ஒம்பது உள்ளே இருக்கு. ஆ.
டேய்
என்ன மச்சான், அக்காவா?
ஏய் சை உசுடா.
அட அட விக்கி, டேய் நிறுத்துங்கடா. ஏய் ஏன்டா மாறி மாறி அவனை கலாச்சிட்டு இருக்கீங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அவனை கலாச்சதே இன்னும் கூட சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவன் என்ன எதிரி மாதிரி தாண்டா பாத்துட்டு இருக்கான். இந்த மாதிரிலாம் பேசாதீங்கடா. அவன் மாறினது அவன் தப்பு கிடையாது, அதெல்லாம் ஹார்மோன் சேஞ்ச், பிறப்பிலேயே இருக்கிறது. அவன் என்ன பண்ணுவான் அதுக்கு? இந்த மாதிரிலாம் பேசாதீங்கடா. இந்த மாதிரி பேசுறதா எங்க வீட்டுக்கே வராதீங்க.
கரெக்டா சொல்ற தனுஷ், நீங்களாம் இப்படி பேசலாம் அவனுக்கே அவனை பிடிக்காம போயிருண்டா. பாவம்டா அவன், ஏன்டா இப்பெல்லாம் பேசுறீங்க? தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கறேன்டா, இவனை மட்டும் இல்லடா, இனிமே யாரையுமே இந்த மாதிரி பேசாதீங்கடா, பாவம்டா அவன்.
எந்திரா. ஏண்டா எச்சக்கலை பொறுக்கி புறம்போக்கு ஏமாத்துறோம் கொலைகாரன் கொள்ளைக்காரன் அவனுங்கெல்லாம் இந்த மாதிரி பேசலாம்டா, நீங்கள் பேசலாமா? நீங்களாம் படித்த பசங்கடா. இனிமேல் யாரையுமே இப்படி பேசாதீங்க, சரியா? சாரிண்ணா, உன்னை ஒரு மாதிரி பேசினதுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், எனக்கு தெரியும்ண்ணா. இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேண்ணா. உன் தம்பியாக பாருண்ணா. இனிமே என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் பேச மாட்டாங்கண்ணா. டேய் சொல்கிறா, அண்ணங்கிட்ட சாரி சொல்கிறா.
அண்ணா சாரிண்ணா.
சாரிடா தம்பி, நேற்று உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். எனக்கு உன்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ மாறினது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னை மன்னிச்சிரு. நீங்களும் இதே மாதிரி எப்பயும் இருங்க, யாரையும் அப்படி பேசாதீங்க. அக்கா, அவனை எப்பயுமே திருடன்னு சொல்லாத, சரியா?